வணக்கம் என் அருமை நண்பர் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்ன என்னைக்கு நான் இன்றைக்கி என்ன நம்ம காலையில் சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு பருப்பு கூட்டு, நல்ல ஒரு சாம்பார் நண்பர்களே, மாங்காய் போட்ட சாம்பார், சூப்பர் மாங்காய் போட்ட சாம்பார், அவிச்ச முட்டைன்னு இன்றைக்கி அவிச்ச முட்டையில் குழம்பு ஊற்றி அடிப்போம் டம்முண்டு. அவிச்ச முட்டை மட்டும் குழம்பு ஊற்றியாச்சு. மாங்காயும் போட்டுருவோம். ஒரு மாங்காயும் போட்டாச்சு. மொதல் ஃபஸ்ட்டு பருப்பு போட்டு சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி டேஸ்ட்னு பார்ப்போம். சார் பருப்பு இந்த சாம்பாருமே பண்ண பார்ப்போம் எப்படி இருக்கும். ஏ ஒன் மதுசலா வாடா, ஸ்கூல் ரெடி ஆச்சு, கிளம்பலையா? அன்பர்களே, இன்றைக்கி காலையிலேயே நம்ம வீட்டில் சாப்பாடு தான். அவிச்ச முட்டை, மாங்காய். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். மதுக்கு சோறு ரெடியாச்சா? பட்டவாதம் நல்லா காரமாக இருக்குது. அவிச்ச முட்டையும் சூப்பராக இருக்கும். மதுமா இந்த சாம்பாரோட பருப்பு போட்டு பண்ண சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நண்பர்களே, நான் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பாருக்கு வருங்க, இந்த சாம்பாரத்தில் இந்த இந்த கருவை பிணைஞ்சு போட்டுருவேன். இந்தா காட்டு கிட்ட வாப்பா, இப்படி பிணைஞ்சு போட்டு இப்படி கலைச்சி தின்னோம்னா சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இந்த கருவை பிணைஞ்சு போட்டுக்கிட்டு சோறு அள்ளி எரிஞ்சோம்னா களி அம்புடி சோறு திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளாம் இந்த மாதிரி உருட்டலாம். சின்ன குழந்தைகள்லாம் இந்த மாதிரி கனவு கருவை பிணைஞ்சு விட்டுங்க, நல்லா சாப்பிடுங்க, ருசியாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்.
நீ என்னப்பா சின்ன பிள்ளையாப்பா?
இந்தப்பா உருவாய்ப்பா.
அப்பா எனக்கு இத இது பெசஞ்சு ஊத்துப்பா.
ஆக்கடுவைய கிறுக்கு கழுத. இந்தா
அப்பா இதுல பசஞ்சு ஊத்து சொன்னேன்.
சூப்பராக இருக்கா?
ம் ம்
ஆ அப்பா ஐடியா தான். இந்த இன்னொரு வாய், இன்னும் என் தங்கப்பிள்ள இன்னைக்கு பரிச்சை இடம் உனக்கு நண்பர்களே.
போதுப்பா. ம்
இன்னைக்கு என் மகளுக்கு பரிச்சை. என்ன மீட்டம் அது? செகண்ட் மீட்டமா? இந்த வட்டம் பாருங்க, என் மக ஃபஸ்ட் ரேங்க் மட்டும் எடுக்கலை. நான் ஒரு காதை ஒரு காதை சொல்லு, என்ன சொல்ல?
என்ன சொல்ற?
ஐயோ அப்போ வந்து நீ எடுக்க மாட்டியா ஃபஸ்ட் ரேங்கு? முன்னாடிலாம் பந்தயம் கட்ட மாட்டேன் சாமி. இந்தா ஆகாடு ஆக்காட்டுற தங்கப்படா.
என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொன்னேன்.
இந்த ஆகாடு ஆகாடா சீக்கிரம் சாப்பிடு.
போதும் போதும்.
அன்பலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாம்பார் இன்னைக்கு. சோத்த சோத்த திண்டு வயிறுதே பெருசானதான் எனக்கு கரெக்டு. போ
சாம்பார் நண்பர்களே
ம் ஒரு வாயில இந்த அம்மா
போதுப்பா. ம்
ம் அப்பாவே சொல்லி முடிச்சிருந்தா. ஏய் மாங்காய் நல்லா இருக்க முடியாது.
போதும், எனக்கு வேண்டாம்
மாங்காய்
வேண்டாம்.
ஏய் சூப்பராக இருக்கும் அது. சொல்லிட்டா கேளு,
ம்
அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லும்போது.
தண்ணி தண்ணி எடு.
இந்த நண்பரே, இன்னைக்கு ஒரு மூணு படம் ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணுறாங்க நம்ம நண்பர் மதுரைக்குள்ள. அதை பார்க்க கிளம்பிட்டு இப்போ கூப்பிட்ருக்காங்க நம்மளை சீஃப் கெஸ்ட். அன்னைக்கு கிளம்பிட்டேன், சீஃப் கெஸ்ட்டில் கூப்பிட்ருக்காங்க.
எனக்கு கூட்டுன.
மாங்காய்
எனக்கு வேணாம், வாங்க புளிக்கும், எனக்கு வேணாம்ப்பா.
ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இந்த கொஞ்சம் தின்னுவேன்.
சந்தோஷமா அப்பா.
எப்படி? ம்
அதான் புளிக்குதுன்னு சொல்லல.
இன்னும்
அட சூப்பரா இருக்குது, ஆனா புளிக்குது. ஆனா இங்க போக புளிக்குது.
இந்த
அப்போ வேணாமா.
இல்லை ஊறுகாய் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கேன்.
தோலை சாப்பிடு, தோலை சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு.
ம் இல்லை பருப்பு சூப்பராக இருக்கு.
அட சாப்பிடுப்பா, தோல் தோல் ஃபுல்லாக சாப்பிடணும். சோறு வச்சு சாப்பிடு தோல். இன்னும் மூணு வாய் நண்பர்களே, மூணு வாய்.
ஒரு வாயில் தின்றுவேன். எப்படி?
இன்னும் ஒரு வாய் நண்பர்களே, ஒரு வாய், ரெண்டு ரெண்டு வாய் நண்பர்களே, ரெண்டு வாய், ஒரே ஒரு வாய். அப்போ அதை ஃபுல்லாக எடுத்துட்டு ஒதுக்கி வச்சுட்டா அதில் இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிடுவேன். ஃபினிஷ் நண்பர்களே, ஃபினிஷ். மற்றொரு வீடியோவை சந்திக்கிறேன்.
ஓகே நம்மளே
பாய்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாம்பார். அந்த காலங்காலத்தில் நல்லா சாப்பாடு.
மற்ற வீடியோவை சந்திக்க போகிறேன்.
ஓகே
மதுரை மிஸ் பண்ணி மதுமிதா.
மீண்டும் மற்றொரு வீடியோவிலும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani Madhumitha. எல்லாரும்
மேலே ஹெல்மெட் போட்டு உம்மா சூ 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 சூ.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்வரூப கொலபாரி பதினாலு, ஸ்ரீ லட்சுமி ஸ்வரூப கொலபாரி பதினாலு.
பதினாலு என்பதை மிக்க மகிழ்ச்சி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருனோடியம் சுச்சு சுச்சு சு.
உம்மா சூ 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 சூ.